வரும். நேரா போனோடனே எனக்கு பத்து கோடி ரூபாய் சொத்து இருக்கு, இந்தம்மா உனக்கு பத்து கோடி ரூபாய் சொத்து இருக்கு இந்தம்மா அப்படின்னு உங்க வீட்டுல கொடுத்துட மாட்டாங்க. அதுல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், பஞ்சாயத்து வரலாம், வந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் கிடையாது, பெரும்பாலான மக்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவத்துல சனி, ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி, ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி அப்படின்னும் போது துளாராசி என்பவர்கள் நிறைய பேர் கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விடுதலை, எதிரிகளே இல்லாத ஒரு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வரும். இது சொல்லும்போது நிறைய பேர் கேட்பாங்க, ஏகப்பட்ட கடன் இருக்குமா, இது வரைக்கும் எந்த கடனும் அடைஞ்ச மாதிரி இல்லை. கவலைப்படாதீங்க, இன்னும் ரெண்டு வருஷம் வந்து சனி உங்களுக்கு ரோக சனியா தான் இருக்க போறான். நிறைய விஷயத்துல அவன் நல்லது அப்படின்றது செய்ய தான் போறான், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அவருக்கும் அவரோட மேலேயும் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட வக்ர பார்வை இருக்கு, அஞ்சுக்கு மேல இருக்காது. ஓகேங்களா? ஸோ அவரே நல்லது தான் செய்ய கூடிய சுச்சுவேஷன்ல இருக்காரு அப்படின்போது குரு பார்வை இருக்கா இல்லையா அதை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல குரு பாக்கிய குருவா இருக்காரு. பாக்கிய குருவா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னா இது வந்து பாருங்க, இந்த பாக்கிய குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது பெரிய லெவல்ல நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. குரு எல்லா விதத்துலயும் குட் லக்கு, ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம், அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. பட் பியாண்ட் that வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது நூறு சதவிகிதம் கொடுக்கணும் அப்படின்னா அதுல வந்து பாருங்க ஒரு எண்பது சதவீதம் கொடுப்பாரு, இருபது சதவீதம் கொடுக்க மாட்டார். அப்ப என்ன ஆகும், ஒரு விஷயத்த நம்ம நடத்தி காமிக்கணும்னு நினைக்கிறோம்னா ஒரு முறை முயற்சி பண்ண நடக்காது. ஒரே விஷயத்த ரெண்டு அட்டம் ட்ரை பண்ணுங்க, மூணு அட்டம் ட்ரை பண்ணுங்க, நாலு அட்டம் ட்ரை பண்ணுங்க, அஞ்சாவது அட்டம் ட்ரை பண்ணும்போது சாலிடா அந்த விஷயம் அப்படின்றது நடந்துரும். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அந்த நாலு அட்டம்ப்ட் வேஸ்டா போச்சேங்க அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். அந்த நாலு அட்டம்ப்ட்டை உங்களை வந்து பாத்தீங்கன்னா பக்குவப்படுத்துது. அந்த விஷயத்தை பத்தின ஒரு இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் உங்களுக்கு கொடுக்குது, தரோ நாலேஜ் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பிளஸ்ஸா மைனஸா அப்படின்னா எல்லாமே பிளஸ் தாங்க.